எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுகிறேன். தூங்கி எழுந்ததும் மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து தொடர்ச்சியாக பல சொந்தங்கள் வந்து என்னுடைய காதுகளுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்ச்சியாக அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் பேசணும், இதை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், மிகப்பெரிய சம்பவங்கள் எல்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து மாநாட்டில் சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அவர் பேசின விஷயத்தை அடுத்து பாமக சார்ந்திருக்கிற தொண்டர்கள் வந்து சமூக வலைதளங்களில் அவர்களுடைய கருத்துக்களை வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த செய்தியை வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் மற்றும் வந்து ஐயா அவர்களுக்குள்ள தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா ஊடகங்கள் வந்து கட்டமைக்குது அப்படின்ற விஷயத்த என்னுடைய காதுகளுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. நானும் நேற்றிருந்து பார்த்தேன், அந்த செய்திகளையும் பார்த்தேன். பல பாமக சார்ந்தவர்கள் வந்து ஒரு விதமான கோவத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் பேசின விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமலும் கண்டிப்பா இந்த கருத்துக்களை அவங்களுடைய முகநூல்ல எழுதியிருக்காங்க. இதை நாம மறுக்க முடியாது. சரி, அங்க நடந்த சம்பவம் என்ன? ஏன் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டுல குறிப்பிட்டு இந்த விஷயங்களை பேசணும் அப்படின்றத பத்தி தான் நாம இந்த இடத்துல தெளிவா பேசிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம தெளிவா தான் பேச போறோம். குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து மாநாட்டுல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விஷயத்தை வந்து பெரும்பகுதியா பேசல. அது உண்மையாகவே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மனசளவுல கஷ்டம்தான். கண்டிப்பா ஆஹ் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கஷ்டப்பட்ட இந்த மாநாட்டுக்காக அவர் உழைத்த விஷயத்தை அவர் பாராட்டி இருக்கணும். ஆனா அதை அவர் செய்யல. அடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஜி கே மணி அவர்கள் வந்து தியாகச்செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசினாரு. அந்த புகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு தெரியும், இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி வந்து ஜி கே மணி அவர்கள் வந்து கட்சியை விட்டு போகணும், அவரால் தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் வந்து பிரச்சனையே ஏற்படுது. இன்னும் சொல்ல போனா ஜி கே மணி அவர்கள் தான் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டு ராமதாஸ் ஐயா அவர்களே வந்து தலைவர் பதவியில் இருப்பதற்கான மிக முக்கிய சாத்தியக்கூறாக ஜி கே மணி அவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பல ஊடக பேரவை மட்டும் கிடையாது, ஊடக பேரவையுடைய தலைமை நிலை பொறுப்புல இருக்கிறவங்களே பலர் வந்து எழுதியிருந்தாங்க. அந்த விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம். இது அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும், பாமக சார்ந்திருக்கிற சொந்தங்களுக்கும் தெரியும். அந்த விஷயத்தோடைய விளிம்பாகத்தான் மாநாட்டுல வந்து ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பலவிதமான விமர்சனங்கள் வந்து மூன்று வாரங்களுக்கு முன்னாடி வந்து ஏற்பட்டது. அந்த விமர்சனங்களுக்கு வந்து மாநாட்டுல பதில் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, கோஷ்டி பூசல் செய்யக்கூடாது, நான் இந்த கேங்கு, நான் அந்த கேங்கு, நான் அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்ற எந்த விஷயமும் செய்ய முடியாது, அது செய்யவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. யாருமே ஐயா அவர்கள் சொன்ன செய்யக்கூடாதுன்ற விஷயத்தை விட்டுட்டாங்க. ஐயா அவர்கள் இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து மட்டுமே வச்சுக்கிட்டு விமர்சனங்களை எழுத ஆரம்பிச்ச உடனே ஆஹ் கழுகு போல உட்காந்துட்டு இருந்தாங்க. எங்கடா கலவரம் நடக்கும், எங்கடா என்னடா பிரச்சனை வரும், எந்த விஷயத்தை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தோட இந்த மாநாட்டை கேவலமா சித்தரித்து வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் மூலமாக மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு ஒட்டுமொத்த மீடியாக்களும் காத்திருந்தது. அதுதான் வெறும் சாதாரண தொண்டர்கள் வந்து அவங்களுடைய மனநிலையை சமூக வலைதளத்துல எழுந்த எழுதின விஷயத்த பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே இந்த ஆர்எஸ்பி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேசினாரு திமுக சார்ந்து. அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து நமக்கு காதுகளுக்கு விழுது. மீடியாக்கள் அப்படித்தான் செயல்படுது அப்படின்ற விஷயத்தை இந்த விஷயத்தின் மூலம் நம்மளால பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எனக்கு இன்னும் வயசாகல, என்னை கிழவன்னு சொல்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்க வேண்டாம், என்னை அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து மேடையிலே வந்து ஆஹ் பேசியிருக்கிறாரு. ஏன்னா இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் வந்து மூன்று வாரங்களுக்கு முன்னாடி வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் விஷயத்துல வந்தது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் மற்றும் வந்து ஐயா அவர்களுடைய பிரச்சனையில அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். இதை நான் இவ்வளோ விஷயமா மட்டும்தான் எடுத்து பார்க்குறேன். இதை நம்ம ரொம்ப டீப்பாலாம் வந்து பெரும்பகுதியாக தனிப்பட்ட முறையில வந்து எடுத்து பார்க்க வேண்டிய எந்த அவசியமும் யாருக்குமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா பலர் வந்து ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல இருக்கிற அன்பின் காரணமாக மருத்துவர் ஐயா அவர்களையே கேள்வி கேட்கறத வந்து ஆஹ் அன்புக்கும் ஆஹ் கேள்வி கேட்கறதுக்கும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நாம இன்னைக்கு வந்து அன்புமணி அவர்களை பெரும்பகுதியா தலைவராக ஏற்றுக்கொண்டோம், ஆஹ் பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகளை நம்ம பெருமையா நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஆணிவேர் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த ஆணிவேரை நம்ம எந்த இடத்துலையுமே அசைச்சு பார்த்துடக்கூடாது. அந்த ஆணிவேரை நம்ம குறையும் சொல்லிடக்கூடாது. அந்த ஆணிவேரை வந்து பார்த்தீங்கன்னா அசைச்சு ஆஹ் அவரை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்றதெல்லாம் தப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். இது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது தொடர்ச்சியா இந்த சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த மீடியாக்களும் அது தொடர்ச்சியா கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம்தான். இந்த சாதாரண விஷயத்துக்கு பெரும்பகுதியா வந்து வன்னியர்கள் வந்து பாமக சார்ந்தவர்கள் பேச வேண்டிய எந்த நிர்பந்தமும் கிடையாது. சிம்பிளா வந்து என்ன நீங்க வந்து கட்சியில இருந்து வந்து எந்த இடத்துல இருந்தோ எதுவும் இது பண்ண தேவையில்ல. கட்சி எப்படி செயல்படணும், சங்கம் எப்படி செயல்படணும், நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அழுத்தம் திருத்தமா மாநாட்டுல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. சரி, அவர் இருக்கும் காலம் வரைக்குமே அவரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற அனைத்து விஷயங்களுமே நாமும் செய்வோம். ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதை தான் செய்வார் அப்படின்னு நம்பலாம். அதில் நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல மிகப்பெரிய பற்றுதல் இருக்கு, ஐயா அவர்கள் இப்படி பண்ணக்கூடாது, ஜி கே மணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு விலக்கணும் அப்படி இப்படின்னு கம்பி கட்டுற சில விஷயங்களை சில முரண்களை ஆஹ் வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா பொதுவுல பேசிக்கிட்டு இருந்தா பல ஆர்எஸ்பி மீடியாக்கள் இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளை ரொம்ப கீழ்த்தரமான முறையில பாமகவோட குழப்பத்தை ஏற்படுத்துற விதத்துல வந்து பண்ணுவாங்க. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லத்தான் இந்த காணொலி மூலமாக வந்திருக்கேன். ஐயா அவர்கள் பேசுனதோ, ஐயா அவர்களுடைய அந்த மனக்குமுறலோ, ஐயா அவர்கள் விதித்த கட்டளையோ என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக பார்க்குறேன். ஆனால் அது சில இடங்கள்ல முரண் இருக்குது. அந்த முரணை தவிர்த்து நான் சரியாக பார்க்குறேன், அவ்வளோதான். அதில் நான் விமர்சனமே வைக்க விரும்பலை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வன்னியர்களும் வந்து இந்த விஷயங்களை கடந்து போகணும். அதை விட்டுட்டு நம்ம பயங்கரமாக இதை வந்து இட்டுக்கட்டி பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா பிரச்சனை நமக்குள்ள மட்டும்தான் இருக்கும். நமக்கு எதிரில் நின்று வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டில் எந்த சம்பவமும் நடக்காம எப்படா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் கூடி கலைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மீடியாக்கள் இருந்து ஒட்டுமொத்த அரசியல்வாதிகள் வரைக்கும் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு இருக்கிறானுங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி வந்து மீடியாக்களில் வந்து பலவிதமான வேலைகள், இன்னும் சொல்ல போனால் சோசியல் மீடியாவில் சில கம்பி கட்டுற விஷயம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு காணொலியை பதிவு பண்ண கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கேன், பதிவு பண்ணிடுவோம். ஐயா அவர்களுடைய பிரச்சனையும் ஐயா அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைப்பதும் வேண்டாம், நம்ம கடப்போம். இதை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே மேடையிலே கடந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நாம் கடக்கணும் அப்படின்னும் அனைத்து வன்னியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.